நீங்கள் தொடர்ந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுற ஆளா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். செல்ஃபோன்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ் எந்த அளவுக்கு உங்கள் உடம்புக்கு தீங்குதல் அப்படின்றதான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். முதல் விஷயம், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோனுடைய ரிங்டோன் லெவல். நீங்கள் பொதுவாக ரிங்டோன் வைக்கும்போது அது கூட வைப்ரேஷனும் வச்சுருப்பீங்க. நீங்கள் சப்போஸ் அதை இங்கே வச்சுருந்தீங்க, அதாவது மேல் பாக்கெட்டில் வைக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் ஃபோன் இங்கே வச்சுருந்தீங்க அப்படின்னா ரிங்டோன் அடிக்கிறது கூடவே அந்த ஃபோன்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ் உங்களுடைய ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப டேமேஜிங் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், ரொம்ப ரொம்ப தீங்குதல் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் ஃபோனை வைப்ரேஷனில் வச்சா கூட இங்கேயோ இல்லை வந்து இந்த பக்கமோ வச்சுக்காதீங்க, அதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஆஃபீஸில் இல்லை மீட்டிங்கில் இருந்தீங்கன்னா மட்டும் வைப்ரேஷனில் வைங்க. முக்கியமாக ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து ஃபோனை யூஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்றது உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தீங்குதலான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு தெரியாமலே உங்கள் உடம்பை ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் காதில் ஃபோனை ரொம்ப இறுக்கமாக வச்சு கேட்கல கேட்கலன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃபோனை கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து வரக்கூடிய ஹீட் அண்ட் ரேடியேஷன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே உங்கள் உடம்புக்கு ரொம்ப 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 தீங்குதல் தரக்கூடிய ஒரு விஷயம். சப்போஸ் நீங்கள் 1க்கு 2 ஃபோனாக யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸை தாண்டி அதுலேருந்து வரக்கூடிய டிஸ்டர்பன்சஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் பிஸ்னஸ் காலாக இருக்கும், ஒரு ஃபோன் பர்சனல் ஃபோனாக இருக்கும். இது ரெண்டுத்துலேருந்தும் அட் அ டைமில் 2 கால் வர்றதா இருக்கட்டும், இல்லை கான்ஸ்டன்ட்டாக ஃபோன் மேலே கொடுக்கக்கூடிய அட்டென்ஷனாக இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ தயவு செஞ்சு 2 ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் ஒரே ஃபோனாக மர்ஜ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறதை தாண்டி, இங்கே இந்த ஃபோன்லேயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை தாண்டி உங்கள் ஆஃபீஸ், உங்கள் பர்சனல் லைஃப் எல்லாமே ஃபோனாக தான் மாறிடுது. ஒரு டைமில் நம்ம எல்லாத்துக்குமே ஃபோனை நம்பியே இருக்க மாட்டோம்ல. ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஃபோனை நம்பி மட்டும்தான் இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு பேமெண்ட் பண்ணணும்னா கூட நம்ம ஃபோன் இல்லாமல் நம்ம போகிறதே இல்லை, கையில் கேஷ் கேரி பண்ணிக்கிறது இல்லை, நம்ம ஃபோன் ஒரு டைரி எடுத்து பென் பேப்பரில் நம்ம ஃபோன் நம்பர்ஸ்லாம் எழுதிக்கிறது இல்லை. இப்போ எல்லாமே ஃபோன் வந்துருச்சே அப்படின்ற அந்த ஒரு லெத்தார்ஜி ஃபீலிங் நம்மளை வந்து சோம்பேறித்தனமாக்குறதுக்கு ஒரு ஃபோன்றது கண்டிப்பாக ஒரு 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 பாயிண்ட்ல நம்மளை வந்து புஷ் பண்ணுது. அண்ட் இதனால வரக்கூடிய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஃபோன் இருந்தால் தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடிய சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட்ன்றது நமக்கு தெரியாமலே அது வந்து விதைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மைண்ட் செட்லேருந்து மாறுறதுக்கு ஒரு டிஜிட்டல் டீடாக்ஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு, இல்லை தூங்க போகிறதுக்கு போது, இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ, எந்திரிச்ச உடனே, இந்த மாதிரி டைம்ல எந்த டைம் உங்களுக்கு லெஷர் டைம் கிடைக்குதோ அதை ஃபோன் இல்லாமல் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அஞ்சாவது, நம்ம உடம்புக்கு வரக்கூடிய ரேடியேஷன் ஹீட் ப்ராப்ளமை தாண்டி ஆண்களுக்கு இதனால ஆண்மை குறைவு ஏற்படுதுன்ற மாதிரியும் பல ரிசர்ச் வந்து சொல்லுது. ஏன்னா தொடர்ந்து நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பாக்கெட்டில் ரொம்ப டைட் ஜீனில் வந்து ஒரு ஃபோனை வச்சு அதுலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோனை சார்ஜ் போட்டு அப்படியே எடுத்து பாக்கெட்டில் போடுறதா இருக்கட்டும், அதுலேருந்து வரக்கூடிய ஹீட் எல்லாமே வந்து உங்களுடைய ஆண்மை தன்மைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், ஆண்மை குறைவாக மாறலாம் அப்படின்ற மாதிரி பல ரிசர்ச் அண்ட் ஸ்டடிஸ் சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆண்களே ஃபோனை பார்த்து யூஸ் பண்ணுங்க. அண்ட் இது கூடவே தெரியாம கூட இன்னொரு டிப் என்னன்னா, தெரியாம கூட நீங்க ஃபோனை சார்ஜ்ல போட்டே பேசிடாதீங்க. ஏன்னா நம்ம ஆங்காங்கே பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா, ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு தான் பெரிய லாஸ், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு தான் பெரிய லாஸ். ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாமல் கூட உங்களுடைய ஃபோனை சார்ஜில் கனெக்ட் பண்ணிட்டே கால் பேசுகிறதோ இல்லை டெக்ஸ்ட் பேசுகிறதோ வேண்டாம். ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய ஹீட் திடீர்னு உங்கள் ஃபோனையும் வெடிக்க வச்சிடலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணுங்க. கமெண்ட்ஸில் நோட் அப்படின்னு சொல்லுங்க. Tata, bye bye, take care.